நம் எல்லோர் வீட்டிலும் ஒரு பூஜை அறை இருக்கிறது. நம் இஷ்ட தெய்வத்தை தினமும் வணங்கி அருள் பெறுகிறோம். நம் இல்லத்தில் பல கடவுள் சிலைகளையும் புகைப்படங்களையும் வைத்திருப்போம். நம்பிக்கைகளின்படி தினமும் பூஜை செய்தால் நம் வீட்டில் நல்ல ஆற்றல் பெருகும். மேலும் செல்வம் மற்றும் செழிப்பு உட்பட அனைத்து மகிழ்ச்சியையும் அது தருவதாக கூறப்படுகிறது. ஆனால் சில சிலைகளை பூஜை அறையில் வைப்பது நல்லதல்ல. கோவிலில் மட்டுமே வழிபட வேண்டும் என்ற விதிகள் உள்ளன. அவற்றை வீட்டில் வைத்திருந்தால் அது நம் வாழ்வில் பிரச்சனையாகிவிடும் என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. ராகு கேது நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை எப்போதும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே இந்த இரண்டு கிரகங்களின் சிலைகளை வீட்டில் வைக்கவே கூடாது. இது சிக்கலை ஏற்படுத்தும். தாய் துர்கா தேவியின் மகாகாளி சிலையை எக்காரணம் கொண்டும் வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. இது வீட்டில் கெட்ட சக்திகளின் தாக்கத்தை அதிகரிக்கும் என்று ஜோதிடம் கூறுகிறது. சாஸ்திரங்களின்படி நரசிம்மரின் சிலையை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. இந்த உக்கிரமான அவதாரம் வீட்டில் சண்டை சச்சரவுகள் மற்றும் எரிச்சல்களை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகம். சனி பகவான் நீதியின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். சனியின் அருள் வேண்டும் என்கிறார்கள் அனைவரும். ஆனால் சனி சிலையை வீட்டில் வைத்து வழிபடுவதில்லை. இதை கொண்டு வந்து வழிபடுவது அசுபமானது என்று கூறப்படுகிறது.